வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா தட்டைப்பயிறு, காராமணி பயிறுன்னு இன்னொரு பேரும் இருக்குது. அதுக்கு ஒரு டம்ளர் அளவு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தட்டைப்பயிறு வச்சு அருமையான காரக்குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். விறகு அடுப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த குழம்பை செய்ய போகிறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. எடுத்து வச்சிருந்த தட்டைப்பயிரை லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து குழம்புல சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். பயிர் ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. வறுத்த பயிரை தனியாக எடுத்துக்கலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடுவோம். அதே பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து மூடி வச்சிடலாம். தண்ணி சூடாயிட்டு இருக்கட்டும். நம்ம வறுத்த பயிரை கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துக்குவோம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அந்த வறுத்த பயிர் கழுவி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்து வேக வைக்கலாம். மறுபடியும் மூடி போட்டு வச்சுருவோம், வேகட்டும். இப்போ தேவையான அளவு வெங்காயம், ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு புளியும் எடுத்து வச்சுருக்கேன். புளியில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். தக்காளி வெங்காயத்தையும் நறுக்கி எடுத்துக்கலாம். பயிர் நல்லா வெந்துருச்சு. ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது, நல்லா கரெக்டான பதத்துக்கு வெந்திருக்கு.
பயிர் இன்னும் வேகவே மாட்டேங்குது.
பாருங்க, இந்த அளவு வெந்தால் போதும். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் பயிரை. அதே பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குருவோம். எண்ணெய் சூடானதும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். எண் வெந்தயம் பொரிஞ்சதும் நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வாசனையாக இருக்கும் குழம்பு. நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா தட்டாம்பயிறு, அதை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணீர் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணியை வடித்து எடுத்துட்டு தேவைப்பட்டால் கடைசியாக சேர்த்துக்கலாம். பயிரை மட்டும் சேர்த்துக்குருவோம். லேசாக கிளறி விட்டுட்டு தேவையான அளவு மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா குழம்பு மிளகாய்த்தூள், அதை நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட என்ன பொடி இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க தேவைக்கேற்ற மாதிரி. ரெண்டு கரண்டி அளவு நான் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குருவோம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். பத்து நிமிஷம் ஆச்சு. வாங்க குழம்பு எப்படி இருந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்ல மணமாக இருக்குதுங்க. சுவையான காராமணி காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்படியே சாதத்தோட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். சைடிஷாக வத்தல், வடகம் இது மாதிரி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு.